தர்பூசணி பழத்தில் கெமிக்கல் கலந்த ஊசி போடப்படுவது குறித்த வீடியோ வைரலாக்கி சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகள்.
போய் சேர்க்கணும். ஏன்னா எலி கடிச்ச பழங்களோ இல்லை பெருக்காங்கடிச்ச பழங்களோ சாப்பிட்டால் எலிக்காய்ச்சலோ இல்லை லெப்டோஸ்பைரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி நோய்கள் பல நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை வந்து நாங்கள் வந்து க தடுத்துருக்குறோம். இது வரைக்கும் நம்ம சென்னை பொறுத்த வரைக்கும் நான் இது வரைக்கும் எந்த கேஸுமே ஒருத்தர் மேலே போய் இந்த பழம் வந்து கட் பண்ண இவருக்கு கலர் போட்டிருக்கிறாங்க, இவங்க மேலே கேஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் இது வரைக்கும் நான் பதிவு பண்ண முடியல. ஏன்னா உண்மை அதுதான், எந்த பழமே கிடையாது. எந்த விவசாயியுமே ninety nine point nine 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 percent வந்து எந்த மாதிரி தவறும் செய்யறது கிடையாது. ஆனால் ஒரு சிலர் நம்ம வந்து வாய்க்கு வாய்க்கு போகும் பொழுது மாறும் பொழுது இந்த பழத்தை சாப்பிட்டாவே நம்ம வந்து உடம்புல கெட்டு போயிடும், பழங்கள் பூராவுமே கெட்டுப்போன பழங்களாக தான் வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு மாயை உண்டு பண்ணிட்டாங்க. தயவு செய்து இந்த மாதிரி மாயைக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைக்க விரும்புகிறேன். இந்த பழங்கள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த பழம், நல்ல பழங்கள், நம்ம தமிழ்நாட்டில் விளையக்கூடிய பழங்கள் அற்புதமான பழங்கள், தாராளமாக நம்ம சாப்பிடலாம் எந்த விதத்திலுமே. ஆனால் ஓரிரு இடங்கள்ல இருந்து எங்களுக்கு தகவல் வர்றது என்னன்னா, அந்த பழம் சாப்பிட்ட உடனே சார் எனக்கு வாயெல்லாம் புண்ணாயிடுச்சு, இதெல்லாம் கலராக இருக்குது, நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணுங்க அப்படி இப்படின்னு எங்களுக்கு வந்து வந்து வர்றதுதான் செய்யுது. ஆனால் நான் டெஸ்ட் பண்ண வரைக்கும் எந்த விதத்திலுமே கிடையாது. We are in very very safer zone. அதனால தாராளமாக நம்ம பழங்கள் சாப்பிடலாம். அப்படி யாராவது அந்த மாதிரி தவறு செய்யறாங்கன்னு சொன்னோம்னா உணவு பாதுகாப்புத்துறை அவங்க மேல வந்து கண்டிப்பாக நடவடிக்கை நாங்கள் எடுப்போம். அதுல எந்த விதமான தயவுதட்சணமும் நாங்கள் காட்ட மாட்டோம். ஏன்னா இது மக்களோட உயிரோட சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இதுல மிக கடுமை மிக ஜாக்கிரதையா நாங்கள் கையாண்டுட்டு இருக்கிறோம். அதற்காக நாங்கள் வந்து பார்த்தோம்னா யாருக்காகவும் விவசாயிக்கு அகைன்ஸ்டா நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு பிம்பத்தை வந்து உண்டு பண்றாங்க. கண்டிப்பா கிடையாது. தாராளமாக Watermelon சாப்பிடலாம். எங்களோட கண்காணிப்பு இருக்கிற வரைக்கும் மக்கள் தாராளமா நீங்க சாப்பிடுங்க. அந்த கண்காணிப்பை நான் பாத்துக்கிறேன், எங்க உணவுத்துறை பார்த்துக்கும். அந்த அதனால நீங்க எந்த விதமான பயமோ ஒரு அச்சமோ உங்களுக்கு எதுக்குமே தேவையே கிடையாது. உங்களுக்கு கண்களுக்கு முன்னாடியே நாம நான் வாங்கிட்டு வந்த இந்த பழம் வந்து நான் போய் நானே கடையில பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடையில போய் நான் வாங்கிட்டு வந்தேன். அந்த கடை யார் நான் யார் என்னன்னு கூட தெரியாம நான் என்னோட டிரைவரை வச்சு போய் வாங்கிட்டு வர சொன்னேன். இந்த பழம் வந்து நான் வந்து செலக்ட் எல்லாம் பண்ண கிடையாது. இதே பழத்தை தான் நான் வந்து உங்க கண்ணுக்கு முன்னாடியே வெட்டுறேன், வெட்டி சாப்பிட்டுக்காகிறேன். இதுக்கு முன்னாடி கலரிங்னு ஒன்று நான் உங்கள்கிட்ட காமிச்சேன். அது வந்து பார்த்தோம்னா இயற்கையாகவே இந்த வாட்டர் மெலானுக்காக கலர் இருக்கிறது.
தர்பூசணி பழ விவகாரம் தொடர்பாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி விளக்கம் அளித்திருக்கிறார். அந்த காட்சிகளை பார்த்தோம்.